இந்த மாதிரி டீ கடையில் நம்மளும் ஒரு நாள் குடிக்கிறோங்க. இந்த கடைக்கு வந்து குடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் என் tvs50 அங்கே நிற்க வருங்க, தெரியுதுங்களா? அந்த tvs50யில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டீ குடிக்க வந்திருக்கோம். அது எத்தனை மணிக்கு பாருங்கள். ஏய் மாப்பிள்ள ஒரு நிமிஷம் செல்லு போடுறா. ஏய் ஒரு நிமிஷம் டயத்தை மட்டும் காட்டுறா. மணி 11:50 தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். ஏய் மாப்பிள்ள ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க, காட்டிட்டு மட்டும் பண்ணிக்கிறேன்.
வாடா, ஏய் வாடா. புறா போட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
மணி 11. ஏடா டைமே தெரிய மாட்டேங்குது.
11:50.
நமக்கு தான் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கா?
பவரை கூட்டினா தானே அங்கே வரும் உனக்கு.
ஆ சரி சரி, கோவப்படாத. இன்னைக்கு அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி டீ குடிக்க தாங்க வந்தோம். நீங்கள் நம்ம சேனலில் Middle class பசங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 2K அடிக்க போகிறோம். ஒரு எக்ஸைட்மெண்ட் தாங்க. 2K நம்ம அச்சீவ் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஒரு கிவ்வே பண்ணலான் இருக்கோம். 2K வேண்டாம், ஒரு 100K அடிக்கும். ஒரு சின்ன கிவ்வே இருக்குது. யாருன்னா நம்ம சேனலை பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி முழுக்க தூக்காமையே இருக்குங்க. நானும் என் ஃப்ரெண்டு வந்தோம் டீ குடிக்க. ஆனால் நான் மட்டும் தான் இருக்கேன். அவன் வந்து சோசியல் மீடியாவில் வர்றது கொஞ்சம் கூச்சப்படுவான். இன்னைக்கு முழுக்க தூங்காமையே வீட்டில் நாங்கள் வண்டி எட்டு வந்தோங்க. வண்டி எட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா வண்டி பெட்ரோல் இல்லாமல் ஆகி போச்சு. வீட்டுக்கு 9 மணிக்கு போனால் வைவாங்க நின்றுட்டு டீ குடிக்க வந்துட்டோங்க. நம்ம tvs50யில் வந்திருக்கோம். இந்த டீ கடையில் குடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டீ கடையில் வந்து டீ குடித்தோம், சூப்பராக இருந்துச்சு. எத்தனை பேர் டீ லவரோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஷார்ட்ஸ் வீடியோ சூப்பராக இருக்கும். சரிங்க, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.